ஹாய் வணக்கம், நான் உங்கள் RJ tejeshvlogs. சரி, இன்னைக்கு சென்னையில் ரெண்டாம் நாள் Palavakkam த்தில் நான் எங்கே போகிறேன்னா பைக்கில் போகிறோம் ப்ரோட. இன்னைக்கு காட்டுறேன் சிட்டியை பிடிக்கிறது. சிட்டியை தூர் பார்த்துவோமா? Palavakkam ஈஸியாக ரோடில் ஆகிக்கிறேன். நான் எங்கே போக ப்ரோ போகிறோம்? நம்ம எங்கே போகிறோம்?
ஆ Besant Nagar.
Besant Nagar. Okay, Besant Nagar போகிறோம். ஆனால் சென்னையில் இவ்வளோ டிராஃபிக் நான் நினைக்கல. சேம் கொழும்பு மாதிரி தான் டிராஃபிக். ஆனால் வண்டி ஓட்டுறாங்கலாம் கரெக்டாக ஓட்டணும், அது பெரிய கஷ்டம்தான். அடிச்சு ஓட்டுறாரு. நம்ம ஊர் மாதிரியே இருக்குது சென்னை, ஒரு வித்தியாசம் இல்லை. இன்னைக்கு மழையே இல்லை, மழை பெய்கிற மாதிரி இருக்குது, வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது, ஒன்றுமே இல்லாமல் இருக்குது. காலையில் அதிகாலை 2 மணிக்கு மழை, செம மழை.
சேவ் பண்ண.
இந்த ஒரு அரசு பேருந்து. எஸ், டிராஃபிக் டிராஃபிக் டிராஃபிக். தனியார் பேருந்தை விட இங்கே கவர்மெண்ட் பஸ் தான் கூடுதல். என்ன ப்ரோ, கவர்மெண்ட் பஸ் தான் கூடுதல் தனியார் பஸ்ஸை விட?
ஆமாம், கவர்மெண்ட் பஸ் தான்.
எப்படின்னா தனியார் பஸ்ஸில் வந்து பாயிண்ட் பாயிண்ட், அதாவது 300 கிலோமீட்டருக்கு மேலே உள்ளதான் கூடுதலாக. அதுக்கு உட்பட்டது எல்லாமே கவர்மெண்ட் பஸ் தான். செம்ம செம்ம டிராஃபிக். காலையில் 10 மணிக்கு இந்த டிராஃபிக்.
இது டிராஃபிக்கே அதுதான். Today government holiday.
நானே சும்மா அதான்
கோயிலுக்கு போகிறீங்களா?
கோயிலுக்கு வர போவோம் அப்புறம்.
அதான் போகிற வழியில் ஒரு பெரிய கோயில் இருக்கு.
கோயிலுக்கு போகிற சுத்த பத்தா குளிச்சு முழுகிட்டு போகணும் ப்ரோ.
அப்போ ஓகே.
இன்னும் நாளைக்கு போவோம். எக்கச்சக்கமாக பைக் தான் சென்னையில். வேலை நாளைக்கு ஓட்டுற நாளைக்கு தான் போக முடியும். இது அடுத்த சிக்னல் பெசன்ட் நகர் தான் போயிட்டு இருக்கோம். ஸ்டிக்கர் ஒட்டிருக்காங்க வண்டி.
பீச்சுக்கு போயிட்டு கடைக்கு போகலாமா, கடைக்கு போயிட்டு பீச்சுக்கு போகலாமா?
பேசிதா?
ஃபஸ்ட்டு பீச்சு.
ஆ ஆ, ஃபஸ்ட்டு பீச்சு போமே.
ஃபஸ்ட்டு பீச்சா?
பெசன்ட் நகர் பீச்சா, கோல்டன் பீச்சா? ஆ அப்படியா?
எல்ஐடி பீச்.
எல்லா இடத்தையும் பேர் நடக்கு ரோட்டு வேலை. அதாவது சில ரோட்டுகள் க்ளோஸ் பண்ணி வச்சுக்காங்க. இந்த இடத்த பார்க்கும்போது கொழும்பு ஐம்புலான்ஸ் சந்தி மாதிரி இருக்குது. கொழும்புல ப்ரோ செட்டி தெரு ஒன்று இருக்குது இடம், சேம் இதே மாதிரி தான் இருக்குது லொக்கேஷன்.
ஆ, இது தெரு.
அது எங்கே அந்த செட்டி தெரு, செட்டி தெரு அந்த ஏரியா இந்த இதே மாதிரி தான் இருக்குது.
ஆ, இதான் தேர் மூடி இருக்கு.
ஆ, இந்த ரோட்டாக போய்கிட்டீங்கன்னா பெசன்ட் நகர், பெசன்ட் நகர். ஒரு விஷயம் ஒன்று பார்த்தா சென்னையில் மரங்களெல்லாம் விட்டு அழகாக வச்சுக்கிறாங்க, சூப்பராக இருக்கு. க்ரீன் பெசன்ட் நகர் ரோடு தான். இப்போ அடுத்து எங்கே போகிறோம்? பீச்சுக்கு தானே போகிறோம்.
ஆமாம், சர்ச் வந்துச்சு பாருங்க, Passanagar சர்ச்.
சரி, பெசன்ட். ஆ, வண்டியை தான் தாறு மாற ஓட்டுறாங்க.
ஆ,
வண்டியை தான் தாறு மாற ஓட்டுறாங்க.
இதோ சர்ச்சு.
ஆ, இது சர்ச்சா ப்ரோ?
ஆ, இதான் ஃபேமஸ் பெசன்ட்.
ஆ, பெசன்ட் நகர் சர்ச் பெரிய பெரிய சர்ச் என்ன ப்ரோ?
அதான் இன்னும் ரவுண்டாக போயிட்டு வருவாங்க.
ஆ, அப்படியே அடுத்தலாம்.
ஆ,
அதெல்லாம் எங்களை கேமரா எடுக்கிறேன். பெசன்ட் நகர் பெரிய சர்ச்.
ஏதோ நடக்குது.
ஆ, அப்படியே போவோம். ம், பீச்சு போவோம்.
எங்க
ஆ
பார்த்துட்டீங்களா?
ஆ, பார்க்குறேன் பார்க்குறேன். ம், பெரிய சர்ச் தான், பிரார்த்தனை நடக்குது.
இந்த தெருநாய்க்கெல்லாம் பிடிக்கணும்னு பிடிக்கலையா?
ஆ?
தெருநாய்களை.
தெருநாய்களா?
ஆ.
பிடிப்பாங்க, பிடிப்பாங்க, பிடிப்பாங்க. பிடிச்சா ஒரு கூட்டம் வந்துடும், சண்டை போட.
நேரே பீச் தானே ப்ரோ?
இதோ வந்துருச்சு.
இந்த வந்துருச்சு. ஓகே, நம்ம பெசன்ட் நகர் பீச்சு தான் வந்தீங்க. இங்கே பாருங்க, ஒரு காலையில் வந்தீங்க, மாலையில் வந்த பரவாயில்ல, நிறைய பேர் ஆள் நிற்பாங்க.
இதோ க்ளீன் பண்ணுறாங்க.
ஆ, க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ நைட்டில் கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குமோ? ஆ,
வரலாம், நாளைக்கு கழிச்சு வரலாம்.
ஆமாம்.
மேரேஜ்.
கல்யாணம் முடிச்சுட்டு ஆறாம் தேதி வரும், பண்ணி வச்சுட்டு வரும்.
ம்.
பாப்பத்து கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு வருவோம். ரெண்டு பக்கம் கடை. ம், சரி, யாரையும் காணும்.
அங்கேயே இருக்க பாருங்க
அந்த பக்கம் இருக்கு. ஆமாம், நைட் டைமில் நல்லா இருக்கும் என்ன ப்ரோ?
கடை.
நைட் டைமில் கண்டிப்பாக வருவோம். மூவாயிரத்து வந்தவங்க பெசன்ட் நகர் பீச் தான் நிற்கிறோம். பெசன்ட் நகர் பீச்சை காட்டுறோம் பாருங்க எப்படி கண்டு. மக்கள் கூட்டம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இது காலையில் 10 மணி நான் வந்து நிற்கும். மழையும் இல்லை, மப்பும் மந்தாரமாக இருக்குது, வெயிலும் இல்லை. 2 நாளாக சென்னை இப்படி தான் இருக்குது பார்த்தது. ஆனால் நம்ம ஊர் பீச்சுமா இல்லைங்க. கடையில் பாருங்கள் எப்படி கிடையாது, எவ்வளோ கடை. இந்த மாநகர சபை கிளீன் பண்ணிக்குது. இங்கே 5-6 நாள் லீவு. அது காலையில் எவ்வளோ கூட்டம், நைட்டில் எவ்வளோ ஜொலி ஜொல்லுன்னு ஜோ ஜோன்னு நிற்குமா. இன்னொரு வாட்டி நைட்டை வந்து வா. இங்கே பாருங்கள் எப்படி க்ளீன் பண்ணுறாங்கன்ட்டு. இந்த பாட்டிலெல்லாம் கிடக்கும்ல, பாட்டில் எல்லாம் எடுத்துட்டு அது அப்படியே மண்ணை மட்டும் கீழே தள்ளும். இவங்க அழகாக க்ளீன் பண்ணுறாங்க அப்படி. அந்த பெல்ட்டு அப்படியே பாட்டில் மட்டும் கச்சரா மட்டும் எடுத்துட்டு அப்படியே மண்ணை மட்டும் கீழே தள்ளு. பாருங்க எப்படி பீச்சை க்ளீன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? இதுதான் பெசன்ட் நகர் பீச். உண்மையாக அருமையாக இருக்குங்க. இந்த சைடு ஃபுல்லாக கடை தான், இந்த சைடு ஃபுல்லாக கடை தான் ப்ரோ.
ம். இல்லை இல்லை, எவ்வளோ தான் கடை.
ஆமாம், அது
அது ராட்டினம்.
ஆ ராட்டினது தான். நான் நைட்டில் கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குமே.
ம். எப்போ கூட்டமாக தானே இருக்கும்.
இப்போ ஸ்கூல் வர லீவு தானே, அதனால். ஹெல்மெட் எங்கே வச்சுருந்தீங்க நீங்கள்?
ஆ ஆ.
ஹெல்மெட் எங்கே வச்சுருந்தீங்க?
இங்கே தான்.
பைக்கு அங்கே கீழே வச்சுருந்தீங்களோ? நீ ஹெல்மெட் இல்லைன்னு சொன்னீங்க.
ரெக்கார்டை பண்ணி பேசாதான் இருப்பா.
ஒன்றும் புதுசு இல்லை நமக்கு, பழசு தான். இருந்தாலும் எவ்வளோ அழகாக இருக்கு பீச். ஒன்றும் புதுசு இல்லை. ஊரில் போனால் கடலில் குளிக்கிறதான் வேலை எனக்கு.
ஆ, இங்கேயே குளிங்க போயிட்டு.
ஐயோ இப்போ வேணாம். இங்கே பாருங்க என்ன அழகாக க்ளீன் பண்ணுறாங்கன்னு பாருங்க. இந்த ஒரு அழகாக பாருங்கள். அப்படியே கச்சரா அரிச்சு வெளியே மண்ணை மட்டும் கீழே வரணும் பாருங்க. இந்த பாருங்க பெல்ட்டு சுற்றி பாருங்க, இதெல்லாம் சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களா? பீச்சை க்ளீன் பண்ணுறாங்க சென்னை மாநகராட்சி. இப்படி பண்ணி நாங்கள் பார்த்ததில்ல நம்ம ஊரில். எங்கள் ஊரில் பார்த்ததில்ல நான்.
ஆ ஆ.
சந்தை எப்படி சூப்பராக சூப்பராக இவ்வளோ வந்து சந்தை அழகாக இருக்கு. பச்சை பசேன்னு இருக்குது.
இது எந்த நேரம் ப்ரோ? ஆ, Passanagar தான்.
Passanagar ல தான்.
நல்லா இருக்கு பார்த்தீங்களா? கண்டிப்பாக பச்சை பசங்க Chenni. உண்மையில அருமையாக இருக்கு. பீச்சுக்கு இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு ஃப்ரெண்டு கூட அழகாக திரும்பி கிளம்பியாச்சு வீட்டுக்குங்க. சூப்பராக பார்த்துட்டோம். உங்களுக்கு பிடிச்சிக்கணும் காணொலி பாருங்கள் எப்படி இருந்துச்சு சொல்லி. சென்னையில் ஒரு அழகான ஒரு விஷயத்தை பார்த்தேன். இந்த மரம் எங்கேயுமே கட் பண்ணலைங்க. இந்த மரங்களை வச்சே அந்த ரோடை சரி பண்ணிக்கிறாங்க. நம்ம ஊரில் எல்லாம் மரத்தெல்லாம் கட் பண்ணிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இயற்கையை சிட்டிக்குள்ளேயே வளர்த்து வச்சுக்கிறாங்க. அந்த ஒரு எனக்கு ஒரு அருமை, சூப்பராகவும் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. நான் அடிக்கிறான் வரான் பின்னாடி. நம்ம ஃப்ரெண்டு வந்து சரி நேரே ஹோட்டலுக்கு போக வேண்டியதான். அப்படியே இதோட இந்த எபிசோடை முடிச்சுட்டு அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். இதோட இந்த எபிசோடை முடிச்சுட்டு அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, பாய் பாய்.